இதோ இந்த இடம்தான் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சில நேரங்களில் சில படங்களை பார்த்து சில 3 விஷயங்கள் தோணும். இந்த படத்துக்கு வர்றதுக்கு பதிலாக நம்ம ஏதாவது ஒரு 5 அனாதை குழந்தைங்களுக்கு ஒரு 5 சோமாஸ் வாங்கி தந்திருக்கலாமோ, 160 ரூபா 190 ரூபா போட்டதுக்கு பேசாமல் ஒரு கிலோ சிக்கனை வாங்கி வந்து வீட்டில் வயிறார தின்றுருக்கலாமோ, அல்லது சில நேரங்கள் இப்படியும் தோணும், அண்ணா என்னை விட்டுருண்ணா அப்படின்ற மாதிரி கதவை தட்டி, இல்லைன்னா மன்மதன் படத்தில் வர்ற மாதிரி கழுத்தை அறுத்துக்கிட்டு, ஸோ இல்லை அவர் தூக்கில் தொங்குவார்னு நினைக்கிறேன், எனக்கு அந்தளவு தைரியம் இல்லை. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து சில படங்களை பார்த்து ரீசனாக வந்து தோண ஆரம்பிச்சது. எனக்கு டிராகன் படத்துக்கே வந்து அப்படி தான் இருந்தது, தேட்டர் விட்டு ஓடிடலாமா அப்படின்னு. பட் சரி போனதுக்கு ஏசி காத்தாவது வாங்குவோம் அப்படின்ற காரணத்துக்காண்டி தான் நான் வந்து சரி அப்படின்ட்டுருந்தேன். இந்த படம் அதே மாதிரி தான், வேற ஒன்றும் புதுசாக வந்து இந்த படத்தில் இல்லை. பொதுவாக எனக்கு வந்து கார்த்திக் சுப்புராஜ் படங்கள் எப்போவே வந்து வெறுத்து போச்சுன்னா, அவர் எப்போ வந்து பேட்டை எடுத்தாரோ அப்போ வந்து போச்சு. பேட்டை நானும் வந்து பார்ப்பேன். பட் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கிரி உடைய இதுதான் வந்து பேட்டை, வேறு எதுவுமே இல்லை. ஸோ ரெட்ரோ வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் நடுவில் ராமாயண கதை மாதிரிலாம் வந்து வந்தது. என்ன சொல்ல வர்றாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து தோண ஆரம்பிச்சது. பழைய அதிர பழசான அதே கதை தான். அதாவது என்ன கதைனா, இந்த 6 படத்தில் சூர்யா இருப்பார் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு சூர்யா. ஆனால் அதே மாதிரி திரும்ப ராமாயணத்தில் வர்ற மாதிரி அந்த இது, அதுக்கப்புறம் ஏதோ ரொமான்டிக் ஃபிலிம்னாங்க. பட் ரொமான்ஸே வந்து இல்லை படத்தில். ஏன்னா சூர்யா வந்து இந்த படத்தில் வந்து சிரிக்கவே மாட்டாராம். காரணம் என்ன அப்படின்ற பார்த்தோன்னா அவங்க அப்பாவோட சாவை வந்து பார்த்துட்டனால அப்படின்ட்டுலாம் வந்து வந்தது. பட் அதுக்காண்டி வந்து சிரிக்காமலே ப்ரோ வந்து இருப்பீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேள்வி வந்தது. சிரிக்காமல் சிடுமூஞ்சிக்கு கூட வந்து பொண்ணு கிடைக்கும்போது நம்மளை மாதிரி பசங்களுக்கு ஏன் பொண்ணு கிடைக்காது அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் தாட்டும் வந்து மனசில் வந்து உதயமானது. அந்த ஒரு காரணத்துக்காண்டி இந்த படத்துக்கு நீங்கள் ஸ்டார் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நான் தரமாட்டேன். செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப போரிங்காக இருந்தது. எதுக்கு வந்து செகண்ட் ஹாஃப் இந்த படத்துக்கு அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து போரிங்காக இருந்தது. ஸோ ஓகே, அதெல்லாம் ஓகே, நீங்கள் வந்து ஒரு ரவுடி கதை பண்ணுறீங்க, பட் புதுசாக ட்ரை பண்ணுங்கள். ஏற்கனவே வந்து சூர்யா படங்களில் பார்த்த ரவுடி கதை, அந்த ரஜினி படங்களில் பார்த்த வந்து ரவுடி கதைகள், ஸோ இந்த மாதிரி எல்லா ரவுடி கதைகளையும் சேர்த்து வந்து திரும்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா கதைகளில் வந்து நம்ம ஹீரோ வந்து ஒரு ரவுடி வந்து எடுத்து வளர்ப்பார். அந்த ரவுடி வந்து ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருந்து வளர்ப்பார். அண்ட் அகைன்ஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கே மாறிடுவார். கிட்டத்தட்ட ஜில்லா படத்தோட கதை கூட வந்து இதுதான். ஸோ வளர்த்த ரவுடிக்கு எதிராகவே வந்து அப்பா மாதிரி நினச்சவரையே வந்து கடைசியில் வந்து எதிர்த்து நிற்கிறது. பட் இங்கே வந்து கொஞ்சம் சீரியஸாக வந்து போயிடுறாரு, வெட்டுறது குத்துறது கொல்றது அப்படின்ற அளவுக்கு போயிடுறாரு. அண்ட் எனக்கு வந்து வர வர கார்த்திக் சுப்புராஜ் மேலே இருந்த நம்பிக்கையே வந்து போயிடுச்சு. அதிலும் குறிப்பாக இந்த படத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கம்மியாயிடுச்சு. ஏன்னா ஜிகர்தண்டா XXலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஓட்டை ஒரு இத்தனோண்டு கேமரா வச்சுக்கிட்டு அவர் வந்து ஃப்யூச்சர் ஃபிலிமே எடுப்பார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஓவர் டோஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அண்ட் அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷ் நாராயணன் நல்லா மியூசிக் போடுறாரு. பட் தயவு செய்து அவரும் அவருடைய மகளும் வந்து சங்கீதம் வந்து போய் கற்றுக்கணுன்னா கற்றுக்குறங்க, அல்லது குரல் வளத்தை வந்து மேம்படுத்துங்க. உங்கள் குரலை வந்து அந்த ஆட்டோடியூன் இல்லாமல் கேட்டால் வந்து அப்படியே வந்து காதே வந்து கலண்டு விழுந்துடும் போல் உடம்புலேருந்து. ஸோ அந்த மாதிரி இருக்குது நீங்கள் ரெண்டு பேர் பாடுறதும். அப்பா மகள் வந்து பாடுறது அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. ஸோ ஆட்டோ டியூனுக்கு தான் வந்து thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். மியூசிக் ஓகே, அது கூட வந்து பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கிறோங்க. சண்டை காட்சிகள் கூட ஓகேன்னு வச்சுக்கலாம். பட் கதையாக வந்து ஒரு படமாக வந்து முழு படமாக வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணல. எப்படி இருக்குன்னா, இப்போ நீங்கள் வந்து சொல்லலாம் இது நல்லா இருக்குது அது நல்லா இருக்குது அப்படின்னு. பட் 1-2 எலிமெண்ட்ஸ் நல்லா இருக்குது அப்படின்றதுக்காண்டி மொத்த படத்தையும் வந்து தூக்கி வந்து கொண்டாட முடியாது. ஃபைனலாக வந்து 24 படம் தான் எனக்கு தெரிஞ்சு தேட்டர் மெட்டீரியலாக அவர் நல்லா கொடுத்தது. பட் தமிழில் வந்து அவ்வளோ போகலை. ஏன்னா அப்போது ரசனை கெட்ட ரசிகர்கள் வந்து தெரி படத்துக்கு தான் வந்து ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்தானுங்க. பட் தெரி படமே வந்து பார்த்தீங்கன்னா சத்திரிய நிர்ணயம் இருந்தால் பார்த்து தான் வந்தது. அது அதுக்கப்புறம் நம்ம ஆட்கள் வந்து கலாச்சாரங்களே தவிர, பட் அந்த டைமில் தெலுங்கில் வந்து 24 வந்து நல்லாவே போனது. பட் தமிழ்லேயும் ஓரளவு வந்து கலெக்ஷன் எடுத்துட்டது. ஸோ அதனால் 24க்கு அப்புறம் அது 2015லேயோ 16லேயோ வந்த படம், 16ல் வந்த படம்னு நினைக்கிறேன். ஸோ கரெக்டாக இதோ 10 வருஷம் ஆக போகுது. அடுத்த வருஷம் வந்தால் ஹிட்டே கொடுக்கல. கடைசியாக 24 படத்துக்கு அப்புறம் தான் சில பேர் சிங்கம் 2 அப்படின்றாங்க. பட் சிங்கம் 2 வந்து சொல்ல வேணாம், 24 நல்லா தான் இருக்கும், நல்லா தான் கலெக்ஷன் ஆச்சு. ஸோ அது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறங்க. அதுக்கப்புறம் ஜெய் பீம் அப்படின்ற படத்தை கொடுத்தாரு. பட் சூரரை போற்று என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஓவர் ரேட்டட் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃப்ளாப்பான ஒருத்தரோட கதை. அவர் வந்து ஒரு ரூபாய்க்கு வந்து விட்டு நஷ்டம் தான் வந்து ஆனார். கடைசியில் கிங் ஃபிஷரோட தான் வந்து போய் சேர்த்தார் அந்த கம்பெனி. ஸோ ஒரு புனையப்பட்ட ரொம்ப ஒரு மோசமான கதை. ஸோ எனக்கு அதனால் வந்து அந்த படமே வந்து பிடிக்கல. ஆனால் அதுக்கப்புறம் அந்த எல்லா படத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து தன்னை வந்து தன தளபதி ரேஞ்சுக்கு வந்து எடுத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு வந்து இவ்வளோ இன்ட்ரோ இவ்வளோ ஒரு இதெல்லாம் வந்து தேவையில்லை. பழைய சூர்யா வந்து நடிப்பார், அதுவே போதும். அண்ட் ஓவர் டோஸ், ஏற்கனவே இவரோட மனைவி வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து இது பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு 5 அனாதை குழந்தைகளுக்கு வந்து இது பண்ணலாம் அப்படின்னு. நானும் சொல்கிறது அதுதான். உங்ககிட்ட 190 ரூபா இருக்குன்னா என்ன மாதிரி வேஸ்ட் பண்ணிவிட்டு ஏதோ இப்படி வந்து வீடியோ போடாதீங்க. தயவு செய்து போங்க ஒரு சோமாஸ் கடைக்கு. 30 ரூபா சோமாஸ்ன்னு வச்சுக்கிறோங்க. ஒரு 6 பேருக்கு வந்து சோமாஸ் கிடைக்கும். அனாதை குழந்தைகளுக்கோ இல்லை கஷ்டப்படுற ஏழை குழந்தைகளுக்கோ சோமாஸ் வந்து வாங்கி கொடுங்க. ஸோ இந்த படத்துக்கு பதிலாக நீங்கள் வந்து சோமாஸ் ஒன்றை சாப்பிட்டு 5 கூட வந்து எல்லாருக்கும் வந்து கொடுங்க. ஸோ ஜோதிகா வழியிலே நாம் வந்து போவோம். ஸோ இந்த காசுக்கு அப்படி நாம் பண்ணலாம். ஆனால் அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலி மேலேயே எனக்கு ஒரு கடுப்பு இருக்குது. ஸோ இவங்க கீழடி போனப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் வந்து வெளியே நிற்க விட்டு கடைசியில் இவங்க மட்டும் வந்து குஷியாக பார்த்துட்டு வந்தாங்க தனியாக. ஆனால் அதே மாதிரி இந்த படம் டைம்லேயே வந்து நிறைய பேர் வந்து கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிக்ஸ் பேக் வச்சது எவன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அக்ரிணையில் கேட்ட மாதிரிலாம் வந்து இருந்தது, மரியாதை இல்லாமல். அதோடைய விளைவு இந்த படத்துக்கான அடி. பட் எனக்கு தெரிஞ்சு படம் போட்ட காசை எடுத்துரும். பட் இருந்தாலும் வந்து டேமேஜான நேம்.
டேமேஜ் தான். ஸோ அவரோட குடும்பத்தினரை பேச விடாமல் அவர் வந்து தடுத்தாலே போதும் அவருடைய படங்கள். அதே நேரம் கொஞ்சமாவது கதையை கேட்டு நடித்து மாஸ் ஹீரோயிசத்தை விட்டால் நலம். இது உங்கள் Universal Man.